கோடிக்கணக்குல ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுறான், இதுக்கு ஃபண்ட் எங்க இருந்து வந்து? அக்யூஸ் பண்றவங்களெல்லாம் நான் கேக்குறேன், எனக்கு தெரிஞ்சு அவங்கதான் சர்வதேச கைக்கூலி மாதிரி தெரியுது.
ம், ம், ம்.
எப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலாவை அக்யூஸ் பண்ண நிறைய பேர்ல ஒருத்தங்க வந்து நம்மளோட தமிழ் இனத்தையே அழிச்சவங்கள போய் ஆம்புலன்ஸ் வந்து இப்போ ஒர்க்கிங் ஸ்டேஜ்ல கிடையாது. மூணு ஆம்புலன்ஸ்னா ஆம்புலன்ஸ் தான் இதாகுது, அது வந்து இப்போ இது குடவுன்ல தான் கிடக்குது அப்படின்னு சொல்லி ப்ராப்பரா எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டான் அவன். சார் அவன் வந்து ஒரு காமெடியன் வந்து எப்படி நம்ம சிவகார்த்திகேயனுக்கு எவ்வளவு அலிகேஷன்ஸ் வந்துச்சு, ஆ ஊன்ட்டு அவரை போட்டு பாடா படுத்தி பஞ்ச பஞ்சர் ஆக்கிட்டாங்கல்ல.
ம். மேடையிலேயே அழுதாரு மேடம். அவரு மேடையிலேயே அழுதாரு.
அதுதான் சொல்றேன், மேடையிலேயே ஒரு ஒருத்தனை வந்து கண் கலங்குற அளவுக்கு சும்மா வீட்டுல இருந்து எத்தனை பேர் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க யூடியூப் சேனல்ஸ்ல.
ம்.
ஆஹ் அவங்களுக்கு வந்து ஒரு மனசு வருதா மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்?
ம், ம்.
நம்ம அதையும் நினைக்கணும்ல.
ம்.
நம்ம வந்து எல்லாரையும் பிளேம் பண்ணல, இந்த மாதிரி சொல்ற நபர்களை சொல்றேன். எத்தனை பேர் லட்சக்கணக்குல யூடியூப் வீடியோஸ் போட்டு அவனை பத்தி நாலு கிளி கிழிச்சு இவனை பத்தி நாலு கிளி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறவங்கள நீங்க என்னன்னு கேளுங்க பாப்போம். அடுத்த நாளே உங்களை கோர்ட்ல நிக்க வைப்பாங்க.
ம்.
புரியுதா? அவனோட இதை தெரிஞ்சுக்கிட்டு தானே நீங்க விளையாட தெரியாம இருந்தான்.
எதுக்கு விளையாடுறீங்க?
இப்போ மல்டிபிள் மல்டி மில்லியனரா இருக்கான். காரணம் அவன் என்ன பிசினஸ் பண்ணுதான். எங்க ஊர்லயே நாலஞ்சு பேரை அப்படி சுத்துறாங்க திருநெல்வேலி சைடு. அவனெல்லாம் கேட்க துப்பு இருக்கா? ஆஹ் கேட்டா ஒரு கட்சியை பின்னாடி வச்சிருக்கானுங்க.
ம்.
ஏன்னா கட்சியில இருந்து அவ்வளவு ஃபண்டா வருதான், அவனை புடிச்சு போட்டு வருங்க. அது பயம் இருக்குல்ல, பயம் இருக்குல்ல, உம் அந்த பயம் இருக்குல்ல.
ம். ம், ம். ஆமா.
வணக்கம் சார்.
மேடம், நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று பாலாவை பத்தி போட்டிருந்தோம், கேபிஒய் பாலாவை பத்தி. ஸோ அந்த வீடியோ பயங்கர வைரலாக பயங்கர வியூஸில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் வந்து இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்ன, அதை பற்றியும் கொஞ்சம் பேசுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ கேபிஒய் பாலாவை பற்றிய லேட்டஸ்ட் தகவல் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். நம்ம கேபி பாலா ஆக்சுவலா ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருந்தோம். நிறைய கான்ட்ரவர்சி வந்துகிட்டே இருக்கு. ஆம்புலன்ஸ் அது இது பயங்க, அப்புறம் ஒரு கிளினிக்கு, இப்போ ஒரு கிளினிக் வர கெட்ராப்ல பாலா. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா கிளினிக் வந்து ஒரு ஒத்தரும் கிளினிக் கிளினிக் அது வந்து இப்போ யாருனாலும் கெட்டலாம்.
ம், ம். ம்.
அவர் வந்து கிளினிக் கெட்டுறத கோடிக்கணக்குல ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுறான், இதுக்கு ஃபண்ட் எங்க இருந்து வந்தது அப்படி எங்க வாய் இருக்குன்னு இஷ்டத்துக்கு பேசலாமா?
ம்.
அதுவும் அந்த பையன் வந்து கிளாரிஃபை பண்ணிருக்கான்.
ம்.
ஐயோ நான் பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் கெட்டல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ம், ம். ம், ம், ம்.
ஒரே ஒரு ஒத்தரும் கிளினிக் கட்டுறேன், அதுவும் என்னோட வீடு பின்னாடி யார்கிட்ட நான் இடம் வாங்கினேன், அதுல எத்தனை கிரவுண்டு இடம் வாங்கினேன் எல்லாமே நான் மீடியால சொல்றேன்.
ம்.
என்கிட்ட ப்ராப்பரா அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு, யாருனாலும் வந்து செக் பண்ணிக்கோங்க.
ம்.
ஏன் தேவையில்லாம இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஆக்சுவலா இது இதோட ஆக்சுவலா எல்லாரும் சொல்றாங்களா பாலா வந்து ஒரு சர்வதேச கைக்கூலியா அப்படின்னு. பாலாவை அக்யூஸ் பண்றவங்களெல்லாம் நான் கேக்குறேன், எனக்கு தெரிஞ்சு அவங்கதான் சர்வதேச கைக்கூலி மாதிரி தெரியுது.
எப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலாவை அக்யூஸ் பண்ண நிறைய பேர்ல ஒருத்தங்க வந்து நம்மளோட தமிழ் இனத்தையே அழிச்சவங்கள போய் இன்டர்வியூ எடுத்தாங்க.
ம்.
அப்போ நம்ம அதை வச்சுக்கிட்டு நம்ம தமிழ் இனமே இவராலதான் அழிஞ்சு போச்சுன்னு அக்யூஸ் பண்ண முடியுமா?
ம், ம்.
ஆக்சுவலா அவர் வந்து அவரோட தொழில் ரீதியா
ஆமா, இல்ல இப்போ இவர் வந்து அந்த தமிழின துரோகி கர்ணா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவன் த- தமிழ் இனத்திலேயே துரோகி அப்படிங்கிற ஒரு வரலாறுக்கு அந்த ஆளை தான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அவர் கூட இவர் போய் இன்டர்வியூ எடுத்திருந்தாரு. ஸோ இதை வந்து ஒரு ஃப்ரேம்ல இப்போ வந்து அவர் ஒரு ஜி சீனியர் ஜேர்னலிஸ்ட் தான். நம்ம அவருக்கு அவர் மேல நிறைய மரியாதைகள்லாம் இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துல இவர் இறங்கணுமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வருத்தமே, உண்மையை சொல்ல போனா மேடம். ஸோ அவர் ரெண்டு பேரும் இருக்கிற ஒரே ஃப்ரேமை எடுத்து இவங்க ரெண்டு பேரால தான் இந்த தமிழ் இனமே அழிஞ்சு போச்சு, ஈழமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நம்மளால ப்ளேம் பண்ண முடியுமா?
ம். அதான் அது அந்த மாதிரிதான் அவங்க இப்ப அக்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
ஆக்சுவலா ஒரு என்ன சொல்றது, ஒரு நம்பர் பிளேட் எடுத்து அதுவும் அந்த பையன் வந்து கிளாரிஃபை பண்ணிருக்கான், கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்கான். எப்படின்னா அது வந்து பெயிண்டரோட மிஸ்டேக், ஒரு டி வந்து எக்ஸ்ட்ராவா போட்டாரு. அது மட்டும் இல்ல, அந்த இஷ்யூக்கு அப்புறம் அந்த ஆம்புலன்ஸ் வந்து இப்போ ஒர்க்கிங் ஸ்டேஜ்ல கிடையாது. மூணு ஆம்புலன்ஸ்னா ஆம்புலன்ஸ் தான் இதாகுது, அது வந்து இப்போ இதுல குடவுன்ல தான் கிடக்குது அப்படின்னு சொல்லி ப்ராப்பரா எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டான் அவன். இவங்க தேவையில்லாம கூவிக்கிட்டே இருக்காங்க, இதுதான் பிரச்சனை. அது மட்டும் இல்ல, அந்த கிளினிக் விஷயம் ஃபர்ஸ்ட் நம்பர் பிளேட் விஷயம் தான் ட்ரெண்டிங் ஆச்சு.
ம்.
இப்ப அடுத்து கிளினிக்கு வந்திருக்காங்க. அந்த பையன் ஹாஸ்பிட்டல் கட்டுறான், கோடி கணக்குல பண்ண. எங்க நான் என்ன சொல்ல வரேன், இப்போ ஒரு ஃபண்டு வந்து ஒருத்தங்களுக்கு வருது, அதுவும் இந்த பையன் வந்து ஃபாரின் ஃபண்ட் வரதான் செய்யும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவன் ஆஹ், ஒரு போன வாரம் கூட பிரான்ஸ் போயிருக்கான். சோ அந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸ்ல அவனுக்கு வந்து ஷோஸ் நடக்குது, ப்ரொமோஷன்ஸ் நடக்குது, கொலாபரேஷன்ஸ் நடக்குது, எல்லாமே நடக்குது ஃபாரின் கண்ட்ரீஸ்ல.
ம், ம், ம்.
இப்போ நான் சாதாரண உள்ளவங்களே பிளைட்ல ஏறாம இருக்காங்களா?
ம், ம்.
அவன் வந்து ஒரு செலிபிரிட்டி, நம்ம விஜய் டிவில ஒரு நல்ல ஒரு மெயினான கேரக்டர் அவன்.
ம்.
கேபிஒய் பாலான்னு அப்படி
இல்ல இப்போ இன்னைக்கு லெவலுக்கு ஹீரோவும் கூட.
ஹீரோவும் கூட. அதான் சொல்றேன்.
ம்.
ஆக்சுவலா இதுதான் சார், அவன் வந்து ஒரு காமெடியன் வந்து எப்படி நம்ம சிவகார்த்திகேயனுக்கு எவ்வளவு அலிகேஷன்ஸ் வந்துச்சு, ஆ ஊன்ட்டு அவரை போட்டு பாடா படுத்தி பஞ்சர் ஆக்கிட்டாங்கல்ல.
ம். மேடையிலேயே அழுதாரு மேடம். அவரு மேடையிலேயே அழுதாரு.
அதுதான் சொல்றேன், மேடையிலேயே ஒரு ஒருத்தனை வந்து அஹ், கண் கலங்குற அளவுக்கு, அதுவும் வருத்தத்துல கஷ்டத்துல அழுற அளவுக்கு ஒரு கலைஞனை பண்றாங்க.
ம்.
அப்படிப்பட்ட உலகம் இது. அது மட்டும் இல்ல, சிவகார்த்திகேயன் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்த பிறகு இவ்வளவு நிலைமை. இப்ப இந்த பாலா தம்பி வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறான். நிறைய சாஃப்ட் கார்னர் அவனுக்கு வருது, நிறைய ஃபேன்ஸ் வராங்க. சோ இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஸ்டமக் வந்து பேர்னிங் ஆகுது நிறைய பேருக்கு. அதுதான் பிரச்சனை, சரியா? இவன் எப்படி எப்படி இருந்த பையன் சுள்ளிக்கம்பு மாதிரி அலைஞ்சா அங்கேயும் இங்கேயும் விஜய் டிவில, இவன் வந்து இப்போ ஹீரோவா அப்படின்னு நிறைய அவனோட எனிமீஸ் கேங்கு, அதாவது அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க நிறைய பேரை சொல்லலாம்.
ம்.
நம்ம அந்த மாதிரி வாய்ப்பு நமக்கு கிடைக்கலையே, நம்ம வந்து இனி நல்லது பண்ணு மக்களோட தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்களே, ஏன் நல்லது பண்றவங்கள தடுக்கிறீங்க?
ம். ம். ம்.
அதுதான் நான் கேக்குறேன்.
ம், ம், ம்.
நீங்க உங்களால முடியாட்டி கூட ஏதோ சொல்லுவாங்கல்ல, அம்மா குடுக்குற மாட்டை ஏன் பல்ல புடிச்சு காமிக்கிறீங்க? அந்த அந்த தம்பி பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
ம். ம்.
எங்க இப்ப அந்த தம்பி பண்றனால அவனோட வரவு செலவு எல்லாம் வெளியே தெரிய வருது, கரெக்டா? அவன் எத்தனை வாங்குறான், எங்கெங்க ப்ரமோஷன்ஸ் போறான், எவ்வளவு ரூபா விளையாடுது, அதாவது எவ்வளவு ரூபா அவன் சம்பாதிக்கிறான்.
ம் ம்
அவன் சொல்றான் அஞ்சே அஞ்சு மணி நேரம் தாங்க ஒரு நாள் தூங்குறான், மத்தபடி ஃபுல்லா ஈவெண்ட் அது இதுன்னு போய்கிட்டு இருக்கான். அவன் உழைக்கிறான். அப்படி இப்போ சும்மா வீட்டுல இருந்து எத்தனை பேர் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க யூடியூப் சேனல்ஸ்ல. ஆஹ் அவங்களுக்கு வந்து ஒரு மனசு வருதா மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்?
ம் ம் ம்
நம்ம அதையும் நினைக்கணும்ல. நம்ம வந்து எல்லாரையும் பிளேம் பண்ணல, இந்த மாதிரி சொல்ற நபர்களை சொல்றேன்.
ம் ம் ம்
எத்தனை பேர் லட்சக்கணக்குல யூடியூப் வீடியோஸ் போட்டு அவனை பத்தி நாலு கிளி கிழிச்சு இவனை பத்தி நாலு கிளி கிழிச்சு சம்பாதிக்கான்.
ம் ம் ம்
ஏதாவது பண்றானா? சமூகத்துக்கு ஏதாவது பண்றானா? இல்ல சமூகத்துக்கு ஒரு அவனால முடிஞ்ச அளவு ஒரு நல்ல கருத்தையாவது குடுக்கறானா? ஏன் நல்லவங்களை கெடுக்குறாங்க?
ம்
அதுதான் நான் சொல்றேன். எனக்கு அதுதான் வேகமா இருக்கு.
ம்
அவ்வளவு அவ்வளவு கோவம் வருது சார். அந்த பையன் நல்லது தானே பண்றான். இப்ப இதே தான் நம்ம சமுதாயத்துக்கு கெட்டது பண்ணா நீங்க பிளேம் பண்ணலாம்.
ம்
அது மட்டும் இல்ல, அந்த அக்கௌண்ட் டீடைல் நான் சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப பேங்கிங் செக்டார்ல ஒரு ஃபண்ட் வருது, அதுவும் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து லம்பா அமௌண்ட் வருது, மல்டிபிள் டைம், அதுவும் மல்டிபிள் டைம்ஸ் வருது ஒரே அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னா அது வந்து அந்த ரெட் பிளாக்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அது வந்து ஆட்டோமேட்டிக்கா ட்ரிகர் ஆயிரும்.
மல்டிபிள் டைம்ஸ் வருது அப்படிங்கிற மாதிரி. ம்
அது மட்டும் இல்ல, அந்த அக்கௌண்ட்டை அந்த ரிலேஷன்ஷிப் மேனேஜர், அந்த அக்கௌண்ட் அந்த அந்த பேங்க்ல உள்ள ரிலேஷன்ஷிப் மேனேஜர், அப்புறம் அவங்களோட டீம்ஸ், அந்த மேனேஜிங் டீம்ஸ், அப்புறம் அந்த ரிஸ்க் டீம்னு ஒண்ணு உண்டு. இந்த டீம்ஸ் எல்லாம் அதை மானிட்டர் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க உடனே. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து டவுட் மல்டிபிள் டைம் ஒரு ஃபண்டு அதுவும் லம்பா வந்ததுனால டக்குன்னு ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க.
ம்
பண்ணி அது அதுக்கு வந்து ப்ராப்பரா அவங்க வந்து எல்லாமே சப்மிட் ப்ரூஃப் எங்க இருந்து வருது, என்ன சோர்ஸ்ல இருந்து வருது, அது ப்ராப்பர் ப்ரூஃப் வந்து அவங்க கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த அக்கௌண்ட் டீஃப்ரீஸ் ஆகும். இது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு பேங்கிங் செக்டார்ல ஒர்க் பண்றவங்க நம்மளோட கமெண்ட்ல தயவு செய்து கொஞ்சம் கிளியர் பண்ணிருங்க, கிளாரிஃபை பண்ணிருங்க நம்மளோட ஆடியன்ஸ்க்கு. சோ இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. சும்மா வாய் இருக்குதுன்ட்டு அவனை இவனன்னு சொல்றதுக்கு கேவலமா இல்லையா? அதுதான் நான் சொல்றேன். இப்போ இந்த தம்பி நேத்து கூட பேட்டி கொடுத்திருக்காப்ல, அதுல என்ன சொல்லிருக்கா, நீங்க வந்து டிஃபமேஷன் ஃபைல் பண்ண போறீங்களான்னு கேட்டிருக்காங்க. அப்போ இல்ல சார், நான் யார் மேலயும் வழக்கு தொடரலாம் விரும்பல அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன், ஒரு அப்பாவி பயலா இருக்க போய் இப்படி சொல்றாரு. இதே இது லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறவங்கள நீங்க என்னன்னு கேளுங்க பாப்போம், அடுத்த நாளே உங்களை கோர்ட்ல நிக்க வைப்பாங்க. புரியுதா?
ம்
அவனோட இதை தெரிஞ்சுக்கிட்டு தானே நீங்க விளையாடுறீங்க. அவன் ஒரு அப்பாவி பையன், அவன் வந்து வம்பு தும்புக்கு போக மாட்டான் தேவையில்லாம, அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கான்னு சொல்லிட்டு தானே அவனை கிளறீங்க.
ம் ம் ம்
ஏங்க எத்தனையோங்க எத்தனையோ பேரு இருக்க இடம் தெரியாம இருந்தான், இப்போ மல்டிபிள் மல்டி மில்லியனரா இருக்கான். காரணம் அவன் என்ன பிசினஸ் பண்ணுதான். எங்க ஊர்லயே நான் நாலஞ்சு பேர் அப்படி சுத்துறாங்க திருநெல்வேலி சைடு. அவனெல்லாம் கேட்க துப்பு இருக்கா? ஆஹ் கேட்டா ஒரு கட்சியை பின்னாடி வச்சிருக்கானுங்க.
ம்
ஏன்னா கட்சியில இருந்து அவ்வளவு ஃபண்டா வருது. அப்ப அப்படி வந்தாலும் ஏன் நீங்க பொதுமக்களுக்கு பண்ணாம நீங்க உங்களோட இதுல தானே போடுறீங்க? அப்படிதானே கொஸ்டின் அரைஸ் பண்ண முடியும். நம்ம ஒரு காமன் பீப்புளா இருந்து ஒரு பப்ளிக் சார்பா நம்ம அப்படிதான் கேட்க முடியும்.
ம் ம் ம்
அப்போ கட்சி குடுக்கற ஃபண்டெல்லாம் நீங்க வந்து வீடு கட்டுறதுக்கும் உங்களுக்கு நாலஞ்சு சொகுசு கார் வாங்குறதுக்குமா வச்சிருக்கீங்க. அதெல்லாம் போய் பாருங்கப்பா.
ம் ம்
இப்போ மக்களுக்கு வர வேண்டிய நிதிய சுருட்டி ஒவ்வொரு அரசியல்வாதியும் வச்சிட்டு இருக்கான்.
ம், ம், ம். ம்.
அதை கேட்க துப்பு இருக்கா?
ம்.
இவன் அவனோட சம்பாத்தியம் அது ப்ராப்பரா அவன் டாக்ஸ் பே பண்றான், எல்லாம் பண்றான். அவன் வந்து ப்ராப்பரா என்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்கு, நான் சப்மிட் பண்றேங்கிறான். அப்படிப்பட்ட பையனை ஏன் தேவையில்லாம? அதுதான் எனக்கு புரியல.
ம்.
அப்போ உங்களுக்கு நேரம் போலன்னா யாருனாலும் இழுப்பீங்களா? இழுக்க வேண்டிய ஆளை இழுங்க, அதானே சொல்றேன். எத்தனை பேர் வெள்ளியும் சொல்லையுமா அலைதான், அவனை புடிச்சு போட்டு வருங்க. அது பயம் இருக்குல்ல, பயம் இருக்குல்ல, உம் அந்த பயம் இருக்குல்ல.
ம். ம், ம், ம். ஆமா.
அப்ப என்ன சாதா காமன் பீப்புள்னா ஆனா ஈனாவா உங்களுக்கு? அவன் ஒரு மிடில் கிளாஸ் பையன். ஆஹ் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ப்ரமோஷன்ஸ் கிடைச்சி ஈவெண்ட்டுக்கு அது இது, அதுவும் இப்பதான் அவனுக்கு ஒரு படம் கிடைச்சிருக்கு, ஒரு ஹீரோவா ஒரு வாய்ப்புல, அதுவும் நல்லா ஓடுது, ஓடி இருக்கு அந்த படம்.
ம்.
அதுதான் இவங்களுக்கு வந்து வயித்தெரிச்சல், புரியுதா?
ம், ம்.
அடுத்தடுத்து டெவலப் ஆயிருவானோ. ஆஹ் எப்படிதான் நிறைய பேர் போயிட்டாங்க, இவனையும் விட்டா அவ்வளவுதான், நல்லா டெவலப் ஆயிருவான், அவனை இழுத்து கீழே போடு, அதுதான் பிரச்சனை. சோ அதுதான் சார், இவன் வந்து அவன் வந்து ஒரு ஃபெமிலியரான ஃபிகர். அது மட்டும் இல்ல, உதவி பண்றான் மக்களுக்கு, உதவி பண்ற ஆட்டோமேட்டிக்கா
இ- இல்ல மேடம், இப்போ வந்து ஆஹ், மதுரை முத்து வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு.
டேமேஜ் ஆயிரும்,
அதுல வந்து கேக்குறாங்க இது மாதிரி, நீங்களும் கேபி பாலாவும் ரொம்ப க்ளோஸு, ஸோ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அவரு உங்கள்கிட்ட ஏதாவது பகிர்ந்துகிட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஸோ அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி ஆமா பகிர்ந்துகிட்டாரு, ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காரு, ஸோ இனிமே எதுவும் உதவி பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க இவங்க.
உளைச்சல்.
ஸோ உதவி பண்ணாலும் மற்றவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, கூட இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஸோ அந்த மாதிரி ஒரு வருத்தத்துல அவர் ரொம்ப இந்த மாதிரி சொன்னாரு. இந்த மனநிலை வந்து பாலாவோட மனநிலை எப்படியா இருக்கும் மேடம்? இப்ப இவ்வளவு பிரச்சனைகளுக்கு அப்புறமும் பாலாவோட மனநிலை வந்து இன்னும் அடுத்தடுத்த உதவிகளுக்கு அவர் என்னவா இருக்கும்?
ஆக்சுவலா இப்போ ஒரு தப்பு பண்ணிட்டு அந்த அலிகேஷன்ஸ் நம்ம மேல வந்தா சரி ஆமா அப்படின்னு சொல்லி நம்ம ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா தப்பு பண்ணி நிறைய பேர் இதான அப்புறமே நிறைய பேர் அவங்கவுங்க வேலையை தான் பாத்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா நம்ம ட்ரெண்டிங்ல உள்ள வீடியோஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியும், நிறைய பேர் மேல அலிகேஷன்ஸ் வந்து அவங்கவுங்க அவங்களோட கெரியரை தான் பாத்துட்டு இருக்காங்க, கண்டுக்கவே இல்லை. ஆனா அந்த பாலா தம்பி ஒரு சமூகத்துக்காண்டி இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் பண்ணி இந்த மாதிரி இது பண்ணும்போது எல்லாத்துக்கும் யாரா இருந்தாலும் இருக்கும் சார். இப்போ நம்ம தப்பு பண்ணி நம்ம மேல பப்ளிக் வந்து தேவையில்லாம அலிகேஷன்ஸ் வச்சா கூட ஆமா நம்ம தப்பு பண்ணிருக்கோம் தேவைதான் அப்படின்ட்டு போயிருவோம். தப்பு பண்ணாம ஒரு நல்ல விஷயம் பண்ண போய் அது வந்து ஹேட்டர்ஸ் ஹேட்டர்ஸ் நமக்கு ஃபார்ம் ஆகும் போது அவருக்கு வந்து கஷ்டமா தானே இருக்கும். நம்ம நல்லது தானேயா பண்ணிருக்கோம் சமுதாயத்துக்கு, அப்புறம் ஏன் நம்மள வெறுக்கிறாங்க, அப்ப ஏன் நமக்கு இவ்வளவு கமெண்ட்ஸ் வருது, அப்புறம் ஏன் நமக்கு இவ்வளவு வீடியோஸ் அகைன்ஸ்டா? இங்க ஒரு நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன், ஒரு புள்ளி வச்சாலே கோலம் போட்டு கலர் கொடுக்குற மீடியா அது. அப்போ பாலாவை பத்தி இந்த மாதிரி சர்வதேச கைக்கூலி, அங்க இருந்து ஃபண்ட் வருது, இங்க இருந்து ஃபண்ட் வருது, இவர் வந்து தமிழ்நாட்டையே ஒரு ஒரு போர்க்களத்துக்கு உண்டு பண்ண போறாரு அப்படி இப்படிங்கும் போது யாரா இருந்தாலும் சொல்லுங்க, பேசுற வாய் பேசதானே செய்யும். சோ அவருக்கு மன உளைச்சல் வந்திருக்கும்.
ம், ம்.
கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள், எப்பா ஓ நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருந்தனா இந்நேரத்துக்கு பயங்கரமா பிளாட், அப்பார்ட்மெண்ட், அது இது காரு, ஏக்கர் கணக்குல இடம் தோட்டம் தரவு வாங்கிட்டு நீ ஜம்முன்னு செட்டில் ஆயிருக்கலாம். நீ இப்படி பண்ண போய் தான் தேவையில்லாம உன்னோட வருமானம் வந்து பப்ளிக்கு தெரிய வருது, தேவையில்லாம உன்னை அக்யூஸ் பண்றாங்க எல்லாரும். பேசாம வாயை மூடிக்கிட்டு உன் பாட்டுக்கு சேவ் பண்ணிட்டு உன்னோட ஃபேமிலிய பாரு. ஏன் நீ மக்களுக்கு மக்கள் மேல ஏன் அக்கறைப்படுறேன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
ம்.
அவரோட வெல்விஷஸ் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. சோ அதனால மேபி, ஆனா எனக்கு தெரிஞ்சு அந்த தம்பி ஸ்டாப் பண்ற மாதிரிலாம் இல்ல, மத்தவங்க சொல்லுவாங்க, ஆனா அந்த மாதிரி ஆட்கள்லாம் கிடையாது. சரியா? இப்ப உள்ள இளைஞர்கள்லாம் கொஞ்சம் பயங்கரமான ஒரு பிராட் மைண்டட், முன்னாடி மாதிரி நேரோ மைண்டட்லாம் கிடையாது. தான் வீடு தன்னோட இது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்ப நிறைய பேரு, நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி நிறைய பேர் வரணுங்க முன்னாடி. இப்ப ஒருத்த வர்றதை பார்த்துதான் அடுத்தடுத்து வருவான், அடுத்தடுத்த நல்ல லெவலுக்கு போகும்போது நம்ம வந்து மக்களுக்கு பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அதை ஒரு பேஷனாவே பண்றாங்க இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ். அது வந்து நல்லது சமுதாயத்துக்கு. நான் அதான் சொல்ல வரேன், உங்களால முடிஞ்ச அளவு பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன். இந்த மாதிரி தேவையில்லாம தடுக்காதீங்க, பண்றவங்களை தடுக்காதீங்க, அதை தான் நான் சொல்றேன்.
ஓகே மேடம், இவ்வளோ நேரம் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.